அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் உங்களை சந்திக்கிறதுல நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். திருமண பொருத்தம், ஆண் நட்சத்திரத்துக்கு பொருத்தமான பெண்ணின் நட்சத்திரங்கள். நம்ம இங்கே கொடுத்தது எல்லாமே வந்து நட்சத்திர பொருத்தம் மட்டும்தான், கிரக பொருத்தம் இல்லை. ஒரு திருமண பந்தத்துக்கு நட்சத்திர பொருத்தம் மிகவும் முக்கியமான ஒன்று. திருமண பந்தத்தில் முதல் ஸ்டெப்பே வந்து நட்சத்திர பொருத்தம் தான். இதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வருங்கால மனைவி ஜாதகத்தை சுலபமாக ஈஸியாக உங்களால் கண்டுபிடிக்க முடியும். நம்ம சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம்.